ஹாய்
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அக்காட பர்த்டே இன்றைக்கு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். நான் போன போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க, தெரிஞ்சிருக்கு. பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவாக்கு வந்து இங்கே வளமையாக என்ன சொல்கிற சமைச்சு சாப்பிட்றதோட முடிகிறது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு அவள் வந்து ஸ்பெஷலாக வந்து அவருடைய ஹஸ்பண்ட், அதாவது அத்தான் வந்து வவுனியா வன்னியன் ஹோட்டலுக்கு வந்து கூட்டிட்டு யார் யார் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் அம்மா அப்பா மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் மாமியாக்கள், சாலியக்காட மாமியாக்கள், மற்ற வந்து ஷாரு அண்ணியாக்கள், மற்ற செல்லாக்காக்கள், எங்கட மச்சான் மச்சாள் எல்லாரும் அப்படியே ஃபேமிலி ஃபுல்லாக போகிறோம். எங்களோட ஃபேமிலி அப்படியே சுபேஷ் அந்த ஃபேமிலி ஃபுல்லாக எல்லாருமே வந்து போகிறோம். போய் அங்கே வன்னியன் ஹோட்டலில் வந்து சாப்பிட போகிறோம். சாப்பாடு வாங்கி தர போகிறோம். சாப்பிட்டுட்டு அங்கே கேக் கட் பண்ணுறோமோ இது என்ன அது வந்து அவர் செய்கிற சர்ப்ரைஸ் எங்களுக்கு தெரியாதானே, அது வந்து சர்ப்ரைஸாகவே இருக்குது. இப்போ நாங்கள் எல்லாரும் வெளிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் பர்த்டே கேர்ள் வந்து வெளிக்கிட்டு எங்களுக்கு பக்கத்துலேயே வந்து நிற்கிறா. அவாய முறுக்கா நாங்கள் காட்டுவோம். என்ன வாங்க ஒரு நாள் தான் சங்களுக்கு
இவங்களுக்கு அதான் சர்ப்ரைஸ். இவங்களுக்கு சாப்பாடு வந்து அதான் அவங்களுக்கு.
அதான் சர்ப்ரைஸ். வடிவான உடுப்பா இருக்கு. யார் எடுத்த?
ஏதோ கோயிலே கட்டி கிடக்கு கதை வவுனியால.
அவாக்கு தெரியாது சர்ப்ரைஸ், எங்களுக்கு தெரியாது, அவாக்கும் தெரியாதான்,
ஆ
ஆ
ஆ
எங்களுக்கும் தெரியாது.
வவுனியால ஏதோ கோயில் ஏதோ கட்டி கிடக்கு மனுஷிக்கு, அதை கொண்டு என்னை திறக்கிறது தான் கொண்டு வரதான் சர்ப்ரைஸ்.
இருக்கும் சொல்ல இயலாது.
எங்க
கோயிலில் கட்டினரோ தெரியல.
அதான் தெரியும். சில நேரம் இருக்கலாம் சாலியக்கா சர்ப்ரைஸா கோயில் கோயில் கட்டுற அளவுக்கு ஏதாவது இன்னைக்கு எப்படியும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று இருக்குமெண்டு.
கோயில் கட்டுற அளவுக்கா சரி
சரி, உங்களோட கிஃப்ட்டை கொடுத்துட்டீங்களா?
கிஃப்ட் இல்லை பவுனியால.
எல்லாமே
ஆனா நாங்க போற நாங்க போ அட லேஞ்ச கேக்குறீங்களா?
தச்சிட்டீங்களா?
லேஞ்ச என்ன தைக்கல, அது என்ன கழிவு துணி காணாது. போய் பார்த்து நாங்க நல்ல கழிவு துணி இல்லை. ஓகே வாங்க போவோம். போய் என்னெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பார்ப்போம்.
கொஞ்சம்
ஓகே வாங்க.
சரி, அப்படியே இல்லைங்க, நாங்களும் வீடியோ நான் ரித்திக்க தூக்கி ரித்திக
நான் இங்கே மற்ற இந்த உடுப்பு எடுப்பு எப்படி இருக்கு? உடுப்பு நல்லா இருக்கா? ஆனா எந்த இல்லை, ஆனா இல்ல எங்கட கடை உடுப்பு இல்லை.
எங்கட கடை உடுப்பு, எங்கட கடை உடுப்பு அப்படி சொல்லுங்க.
நான் உண்மையை தான் சொல்லுவேன். நான் எந்த உடுப்பு யார் போட்டிருந்தாலும் சொல்லுவேன், அதே மாதிரி நான் அட்ட உடுப்பு போட்டிருந்தாலும் சொல்லுவேன். இது வந்து சின்ன மச்சால் எங்கட கடையெல்லாம் எடுத்த உடுப்பு. ஆனா வந்து இன்றைக்கு நான் ஆ கோடையில தான் ஆ
போடவே இல்லையா? போடவே இல்லையா?
ம்
கோடையில எனக்கு தான் புதுசா அப்படியே தந்திருக்கா போடுறதுக்கு. பாத்தீங்கன்னு சொன்னா புதுசா
சியானா எனக்கு கைத்தேன காட்டி போட போகுது.
சரி சரியா அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னா பாட்டா எப்படி இருக்கு? பாட்டா அமௌண்ட் எடுத்தனா எனக்கு இப்படி இப்படி பாட்டாக்கெல்லாம் சொல்லிட்டேன்.
கிளிப்பு அதையும் சொல்லல. கிளிப்பு
ஆ கிளிப்பு அந்த இப்ப trending போற கிளிப்பு அது வந்து இந்த அந்த மஞ்சள் கலர்ல எல்லாம் மறுபடியும் நல்லா
ட்ரெண்டிங்ல போற கிளிப்பு.
இது எப்பயோ வந்துட்டு சதி.
ரெண்டு வருஷமா இல்ல போன சேர்ல எடுத்தாங்க.
நான் இப்ப
இப்ப வீடியோக்களை பாக்குறேன் இல்லையா சாலைக்கு? இந்த டிஷர்ட்ல எப்படி போடுவாளுவ, இப்ப ஹேண்ட் பேக்ல கொழுவுற ஆளுவ.
மற்ற ஹேண்ட் பேக்ல கொள்ளுறாளே. அப்ப நீங்க டிக்டாக்ல பிரபலமா இருக்கிறீங்க, ஆனா இது ஒண்ணும் தெரியாது.
trending இது எப்பயோ வந்துட்டுன்னு சொல்ல வரேன்.
இது வந்துட்டு ஆனா இப்ப இந்த இப்ப நீங்க ஹேண்ட் பேக் போறீங்கன்னா இந்த ஹேண்ட் பேக்ல எப்படி குத்தி விடுறது, அந்த அப்படி trending ல போய் கொண்டிருக்கோம்.
அது அப்படி trending ஆயில சரி. டிக்டாக் செய்யறதுக்காடி தலைமுடியை எப்படி கலட்டி போட்டு இதுல கொழுவுறது சரி.
அப்ப இவேல் வந்து டிக்டாக்ல சும்மா அந்த வீடியோ மட்டும்தான், அதுக்கு அந்த அதுக்குள்ள போய் என்ன நடக்குது, இப்ப என்ன ப்ராப்ளமா
செய்யறது மட்டும்தான், பாக்குறதே இல்ல.
எங்கள்ட்ட எத்தனை கலர் இருக்கு? ஏன்னா நீ போன வருஷம் சேல் போன வருஷமா போன வருஷம் சேல்ல இருந்து எடுத்தோம்.
போகுது அது ஒண்ணும் தெரியாது. ஓகே இந்த பிள்ளைக்கு
போன வருஷம் சேல்ல இருந்து
ஓகே சூப்பரா இருக்கு. பாத்தீங்களா? இப்ப வந்து நாங்க எல்லாரும் போவோம் வலிக்கிறோம். உடுப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே நாங்க நல்லா வடியா வலிக்கிட்டு அப்பா வலிக்கிட்டு கேட்டு பாருங்க.
சரி, எக்ஸ்பிரஸ் வலிக்கிடுது.
பதினாறு வயசு பொடியன தெரியுமா? போட்டோ எடுத்து விட்டுட்டோம் சியானாவை. வண்டி தெரியக்கூடாது.
ஆனா பட்டின் போய் செல்லத்துல விட்டா இருக்கும்.
ஓகே வாங்க, எல்லாருமே வலிக்கிட்டோம், நாங்க வந்து போவோம். ஓகே
பாப்பா எடுத்த போட்டோ
இந்த பம்பல் என்னண்டா நையாண்டியா? நையாண்டி தானே தனுஷ் படம். நையாண்டி படத்துல அந்த பைத்தை எக்கி போட்டு விடுவார் தெரியுமா? அதே மாதிரி இஞ்சால அப்பா என்ன செய்யறா, போட்டோக்கு வயிறு எக்கி போட்டு விடுறாரு.
சின்ன சேட்டா போட்டுருக்காரு.
இங்க வாங்க, அஸ்மிதா இருக்க காட்டுவோம்.
குடும்பம் அனைத்தும் நிக்குதுன்னு காட்டுங்க.
குடும்பம் அனைத்தும் மிகுத அஸ்மிதா பாப்போம் வலிக்கிட்டதை. நாங்க எல்லாரும் அஸ்மியா போது நித்திர இப்ப வலிக்கிட்டு வடிவா நிக்கிறாக. சரியா வாங்க போவோம். இஞ்சால அனைவரும் நிக்கிறோம்.
இல்ல இல்ல அழியல.
ஆ லிப்ட்
லிப்ஸ்டிக் அழிஞ்சிட்டான். அழியல அழியல. வச்சிருக்கீங்களா லிப்ஸ்டிக்?
இல்லை இல்லை, அந்த பழக்கமெல்லாம் இல்லை.
கொண்டு இல்லையா? வவுனியால போயிட்டு வாங்குவோம். என்னம்மா அத்தைக்கு
வாங்க எல்லாருமே வந்து நிக்கிறோம். வாங்க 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 போங்க, ஒவ்வொருத்தரா போங்க. அண்ணி ஒரு ஹா. ஓகே வாங்க எல்லாரும் வாங்க வாங்க, ஒவ்வொருத்தரா வாங்க போங்க. வாங்க. ஓகே வாங்கள்.
வாசல் வழியெல்லாம் ஒரு ஷூட்டா கிடக்கப்பா.
காய் வாங்கள். நாங்க ஆ வரப்போறோம். நாங்க சொல்லிட்டோம், நீங்க எல்லாருமே வாரீங்கள், எல்லாருமா சேர்ந்து போவோம் அப்படின்ட்டு. வாங்க வாங்க வாங்க. உடனடியாக தைத்து கொடுத்த டாப் செல்லா காண்டு கீழ் சொன்ன செல்லா காண்டு செல்லா காவா இது.
இதுக்குத்தான் போகணும்.
இங்க இங்க பாருங்க அம்மா. ஆ
என்னண்டா கர்நாடகத்து போற ரெண்டு பேரும் தம்மதியா பக்கத்துல பக்கத்துல இருக்கிறான்.
அந்த அப்பா சொல்லிட்டு
சரிதானே?
ஓகே.
கண்ணாலே புற ஆக்கள் ரெண்டு பேரும் பயவசா இருக்கு. நாங்கள் பழமையா வந்ததா இல்லையா?
பழமையா இருக்கிறான் ஐயா வாரது குறைவு, இன்றைக்கு அடிக்கிட்டார். அதான் பிரச்சனை.
இந்த
ஆ ஆ
என்ன?
பலமா மாட்டிட்டு ரெண்டு மூணு வருஷம் இருக்கணும்.
அதான் அதான் வளமையா இருக்கிறது வாரது குறைவாம், கவலைப்படுறாமா.
மாமா இனி போங்க, வலிக்குது.
ஆனா இன்னொரு விஷயம், எங்கடாக்கள் தப்பிச்ச முளைச்சேன்னு போயிட்டாங்க. வீணா வீணா
அவன் ரெண்டு பேரும் ஓடிட்டான்.
ஓ
எங்கடாக்கள் தப்பிச்ச முளைச்சேன்னு ஓடிட்டாங்க. அதான் அது இவாக்கு தெரியாது, ஏறும் வரைக்கும் தெரியாது ஆளுக்கு.
ஆ
தனியா கேக் வெட்டுவாங்க, தனியா வீடியோ எடுக்க.
சாப்பிட தானே வந்தோம், சாப்பிட வீடியோ சொல்றதுக்காண்டி.
இல்ல இல்ல இல்ல, அதான் கேக் வெட்டெல்லாம் தெரியும் போல இருக்கு. எங்களுக்கு தெரியாது பாப்போம், எங்களுக்கு தெரியாது பாப்போம்.
இப்போ கேக் வெட்டுறீங்க, எல்லாரும் வந்துருக்குறோம். அங்கே பாருங்க, இது நீ இவையில டெக்கரேட் பண்ணிக்க சொன்னது.
நான் சுபேசனை கால் பண்ணி கேட்டேன், எங்க என்ன இது கடையே இப்படிதான் இருக்கு.
நான் ம் எங்க
இது சுபேசனை கேட்டேன், எங்க நிக்கிறீங்க? மேல நிக்கிறேன் பாரா. இங்க மேல ரெண்டு கை காட்டு வரும்.
வாங்க போவோம். நான் நினச்சி சாலியா கடை பர்த்டேக்காக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஆ சாலியா கடை பிறந்த நாளுக்காக டெக்கரேட் எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அந்த அந்த நிக்கணும். அடே வெடிக்க தானே முடியுங்க. இது என்ன இது என்ன
சாலிகள் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருக்காங்க.
உங்களுக்காண்டி கூரையில ஏறி நிக்கிறாங்க. தலைய கூரையில கூரை கட்டிட்டு இருக்காங்க உங்களோட தம்பியாக அவங்க மேல இருந்து.
மேலே நிற்கிறாங்க.
கையில முன்னுக்கு போவேன்.
அண்ணாக்கள் மாறி அண்ணாக்கள் எங்க காணையில என்ன
சத்தியமா அப்படி தான் நினைச்சேன். சாலிய காக்காக
இல்ல இல்லப்பா, அது
பெரிய சர்ப்ரைஸ் தான் சாலியாக்கா உனக்கு. போ.
இவா எடுங்க. வீடியோல பாப்போம். போன்ல எடுங்க.
வா, வன்னி ஹோட்டலில் பாருங்க உள்ளுக்கு எப்படி இருக்குன்னு. வாவ், சூப்பராக இருக்கு. இது
வாங்க வாங்க.
நல்லா இருக்குண்ணே.
மாமி மாமி என்ன சஜி மாமி ஒரு எலும்பு இடம் பிடிச்சிட்டா. மாமி இடம் பிடிச்சிட்டா பாத்தீங்களா?
அம்மா வந்தோடனே இடம் முடிஞ்சா மேல எல்லாம் பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு?
ம் அந்த மாதிரி ஓகே, பார்த்தீங்களா எல்லாமே இருக்காங்க. ஹலோ கொடுத்த கொஞ்சம் ஓகேயா இருக்கு இப்போ.
பேசிக்குள்ள சார்ஜ் நல்லா இருக்கு டெக்கரேஷன்லாம்.
சரி பழமா பாருங்க, கேக்கை வெட்டிட்டு சரி பழம் எடுப்போம்.
ஆ அதுதான்
அம்மாக்கு கேக்கை வெட்டி போட்டு சரி பழம் எடுப்போம்.
நல்லா இருக்கு. என்ன மேலே எல்லாம்
ஆ அது பாருங்க, கேக்கை வெட்டுவோம், வெட்டி போட்டு எடுப்போம்.
சூப்பர்.
இப்போ எடுக்கல, எடுத்தா
நாலு பேர் சொல்லி என்ன நேரம் அப்ப கேக் கட் பண்ற நைட் தானே?
ஓ இனிதான் இனிதான் கேக் கட் பண்ண போனேன்.
நல்லதையா என்னது
<laughs> ஹலோ அம்மா, என்ன சர்ப்ரைஸா? பிள்ளைற மகளுக்கு ஆ குளிருதா? இப்போ கொஞ்சம் ஏசியை குறைச்சி விட்டு.
இருக்கிறானே.
ஓ.
நீங்க வாங்க மேனிண்டமா.
நேற்று லிப்ஸ்டிக் ஹாப்பி பர்த்டே
Happy birthday my dear wife Anna.
வாசிக்கிறீங்களா நீங்க கேக்ல உள்ளத?
ஆயத்தமா இருக்கு.
ஹாப்பி பாட்ட.
Birthday to you.
Happy
Dear Sali அக்கா.
Happy birthday dear Kayali. Happy birthday to you.
Ah
பெரிய கேக்கா இருக்கிறீங்க, நல்ல டேஸ்டா இருக்கும்.
சரி, இங்க இங்க அவருக்கு அந்த செடிப்பழம் கொடுங்க.
செடிப்பழம் இங்க பாருங்க.
செடிப்பழம் உண்மையாவே கேக் நல்லா தான் இருக்கு.
சரி சரி, சூப்பரா இருக்கும்.
ரைட் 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 தாரேன் தாரேன்.
சரி, பழத்தை கொடுத்து விடுங்க.
அஸ்மினா தம்பிக்கு கொடுங்க. மெசேஜ்.
இங்க பாருங்க. ஆ, சிரிங்க வடிவா. இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க அஸ்மி, சிரிங்க.
இங்க பாருங்க.
ஆ சிரிங்க.
இங்க பாருங்க.
போட்டோ எடுங்க.
கேமரா இல்ல வீடியோ ரெண்டு.
அந்த இதை குறைங்க.
சரி ஓகே.
மெஸ்ஸி.
மச்சான் வையா வையா அடிக்கிறார்.
மெஸ்ஸி.
அண்ணா அண்ணா இருக்க பாருங்க அண்ணா.
சுரேஷன் அவாக்கு தோணும்.
கொஞ்சம் கிட்ட கிட்ட வாங்க.
சுவேசனா சுவேசனா கொஞ்ச நேரம் சப்பாதீங்க.
வடிவா நில்லுங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கிட்ட.
செல்லாக்கா செல்லாக்கா.
இதுல நினைக்காத, ஏன்டா நான் இங்க நிப்பாட்டாம வந்தாங்க. சரியா, அதனால
இது என்னடா இது? சீ.
மெஸ்ஸி கேக்.
அவ தீர்த்து சொல்லுவா என்ன அப்படி நல்லா இருக்கு. நீங்க பிள்ளை என்ன கேட்க புக்கை சாப்பிட்டா பிள்ளை என்ன செய்யறது?
இந்த அந்த அண்ணா எடுக்கிறேன், அந்த அண்ணா.
செல்லாக்க என்ன அது போட்டோ எடுக்கலையோ?
ம் அபியா. ம்
இல்லையா?
இப்போ உடனே பீஸ் போடுறீங்க.
ஹலோ, ஓடியாருங்க அஸ்மிதா.
நாங்க மட்டும் சும்மா இதான்
என்ன மாமி, என்னத்துக்கு வெயிட்டிங்? கேக்குக்கா?
சாப்பாடு
எனக்கு ஒழுமி வடிவா இருங்க. மூளை உள்ளாக்கள் இது குடிக்க மாட்டோமே. தள்ளி அப்படி தள்ளி இருங்க, அப்பா வரட்டும். தள்ளி அங்க இருங்க. ஓகே, அண்ணி அண்ணி
அங்கே வீடு சஜியத்திட்ட கொடுங்க.
அப்பா இங்க நாங்க ரெண்டு பேரும். அதான் காய்ச்சி விட்டா சிரிக்காதப்பா.
சிரிக்காத போட்டோ எடுக்கிறது
கதிரை கட்டி விடும் மேல.
சொல்லி இந்த ரெண்டு ஒரே மாதிரி பிளவுஸ மாத்தி கொண்டு வந்துருக்காங்க.
கலர் என்ன?
அதான்.
வேற பாஸ், வேற பாஸ்.
சரி, ஓகே ஓகே.
பேசுறாங்க எல்லாரும் சேர்ந்து மாமி அவங்க அம்மாக்களோட எடுங்களேன்.
ஓகே.
இருங்க இருங்க, அவன் வெக்கப்பட்டு நிக்கிறான். இருங்க இருங்க இருங்க.
இதை எடுத்து வைக்கிற தேவைப்படும்.
நான் அன்னைக்கு நான் மாட்டிட்டேன்.
பிரேம் பண்ண கொள்ள தேவைப்படும் தான் எடுத்து வச்சிருக்கிறது. என்ன சார்?
ம். என்னண்டு?
உரைப்பா இருக்கு, சூடு இல்லை.
என்ன சூப்பா?
சூப் குடிச்சு பாருங்க சும்மா.
நல்லா இருக்குங்க.
காதெல்லாம் சும்மா அடைக்க சும்மா நல்லா இருக்கு. குடிச்சு பாருங்க.
அதான் குடிக்க போறேன்.
ஸ்பொட்லைட் தூரத்துல இருந்து தான் ஸ்பொட்லைட் ஆகுது. அதுக்கு ஏதாவது செட் பண்ணணும்.
இனாத்தே வாங்கோ.
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கானா? இந்த கொஞ்சம் முறைப்பா இருந்தா, முறைப்புல சூடா சூடா இருந்தா அந்த நல்லா இருக்கு.
வினாத்தே வாங்கோ. நீங்க வந்து தான் இருப்பாரு.
அது நல்ல பொடி என்று சொல்ல குட்டி அவன்.
என்னது இது பேர்? அண்ணா என்னண்ணா இது? சிசிலரா? சிசிலர். இறால் இறால் அப்படியே அந்த சுட சுட வரும்.
சுட்டு போகுது.
மேல பிரெஞ்ச் ஃப்ரை, இறால் எல்லாம் போட்டு அந்த அதுக்குள்ள அப்படியே கோவாக்குள்ள கட்டி வரும். அக்னி கை வைக்க கூடாது, சுடும். கரண்டில எடுத்து சாப்பிடணும். இதுல சுடும் அப்படியே.
அதை வச்சு பாரு, சுடாது.
இது இங்க ஸ்பெஷலா கோவா வெட்டி அதுக்குள்ள போட்டு செய்யறது.
கிளாஸ் இருக்க வேண்டாம், சோடா கொஞ்சம்.
அக்கா ரொட்டி, அக்கா ரொட்டி. இப்ப வந்து நான்
அப்பதான் வீணாக சிரிப்பு வரும். தப்பிட்டமே.
நான் நான் நீ எல்லாம் வந்திருக்கோம்.
இப்பதானே சாப்பிடுறீங்க, திருப்பி திருப்பி சாப்பிடுறீங்க.
சாப்பாடை வந்து அநியாயமாக்க கூடாது. அதனால வந்து நாங்கள் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து கட்டி கொண்டு போயிடணும். சரியா? சாப்பாடை வந்து அநியாயமாக்கினா நிறைய பேருக்கு சாப்பாடு.
சாப்பாடு ஓகே.
ஓகே.
சாப்பாடு நல்லா இருக்கா?
உங்களை கேட்கல, உங்களை கேட்கலையே.
ஆர்டர் பண்ணலாம், சாப்பிட்டீங்களா? ஆ
எங்களை கேட்க மாட்டீங்களே, நாங்க யூடியூப் இல்லையே ப்ரோ.
ஆ இல்ல, ஆர்டர் பண்ணலாம், சாப்பிட்டீங்களா?
சரி ஃபோன் பண்ணி உப்பு காணாது.
ஓ, இதை கட்டுங்கலாம்.
நல்லா இருக்கா சாப்பாடு?
அதான் காணாது.
ஓகே, சாப்பிடுங்க.
இது.
இங்க பாருங்க, அஸ்மிதாவை கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வன்னியன் ஹோட்டலில் வந்து கீழே செஞ்சுருக்காங்க. அதை வந்து பார்த்து கொண்டிருக்கா. இப்போ மேலே பாருங்க, மேலே ஃபுல்லாகவே டெக்கரேஷன். ம் அஸ்மி அஸ்மி ஒன்று எடுத்து. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு அக்காட பர்த்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இப்படி வவுனியா கூட்டி கொண்டு வந்து அதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னா வன்னியன் ஹோட்டல்ல
செல்ல குட்டிகள்
அதுக்கு மேலே கட்டி விடுங்க முடிய
வன்னியன் ஹோட்டல்ல வந்து சர்ப்ரைஸா
மிக சிறப்பாக
சிறப்பாக.
சர்ப்ரைஸா வந்து எல்லாம் இந்த அண்ணா வந்து நிக்கிறேன் இன்றைக்கு. உண்மையா என்னன்னு சொல்றது, வளமையா வந்து இந்த பக்கம் தூர இடங்களுக்கு வர மாட்டோம். இன்றைக்கு வந்து அதிர்ஷ்டவசமா வந்து வந்திருக்கிறேன் அண்ணா அப்பா எல்லாரும்.
அதிர்ஷ்டவசமானது இல்லை, உண்மையில கட்டாயம் பெறணும். உறவுகள் கட்டாயம் தேவை. அதன் மாதிரி எங்களை இதுவும் எனக்கு மருமகன் தான் கட்டாயம் வந்தவர். எங்களை மகளோட பர்த்டேக்கு கட்டாயம் உண்மையாக அது வரவேற்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பல வேலையில் இருந்தாலும் அதை விட்டு வந்திருக்கிறார்.
போய் நடிங்களோ.
உண்மையாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். இந்த மருமகனுக்கு உண்மையாக மிக நன்றி.
நன்றி
ஏன்னா நிறைய இந்த டைமுகளில் டைம் கிடைக்காது.
இல்லை டைம் இல்லை, டைம் இல்லை.
ஏன்னு சொன்னால் இப்போ கால சூழ்நிலை போக்குவரத்துக்கெல்லாம் பெரிய பிரச்சனை, மழைகள் வெள்ளங்களால் இருந்தாலும் வந்து சேர்ந்துட்டார். Okay, very good.
நன்றி.
மற்ற எங்களை
அதை விட வவுனியாக்கு வரணும்னாக்க என்ன ஆறு மணிக்கு பூரா வவுனியாக்கு கூப்பிட்றாங்களேன்னுட்டு சரி இப்போ சாரும் பக்கத்துனா என்ன ஓடிக்கொண்டே போறீங்க, என்ன வவுனியா வரலன்னு கேட்டேன்.
இவ்வளவு தூரம் வந்து அதான்
நான் சொன்னால் அளவாக தான் ஓடுவேன், இங்கே டைம் அப்படி.
அதான் வேற வந்து ஏன்னா அந்த பாதைகள் பிரச்சனை, ஏற்கனவே வெள்ளங்கள் போய் அந்த பாதைகள் பிரச்சனையால
ம்
ஆனாலும் அவ்வளவு தூரம் அதைத்தான் சொன்னா நான் என்னன்னு சொன்ன சுவாசம் நாங்க வல்லாவியன் தான் வந்துட்டு பேர் வல்லாவியன் தானே இங்க வவுனியா இன்றைக்கு வந்துட்டேன்.
திருப்பி இங்கால வர வாய்ப்பு இல்லை. நான் ஒன்றும் இதானே இல்லை, அவங்க கேட்டுக்கொண்டபடியாக கட்டாயம் வரணும் பண்ணி
இன்றைக்கு செய்யல அதை கட்டம்
கட்டாயம் கட்டாயம்
இன்றைய தினம் வந்து தான் நான் பிரசாந்த் உண்மையிலேயே ஒரு இதன்னு தான் சொல்ல வேண்டாம்.
நல்ல ஒரு ஓ
சர்ப்ரைஸ் பண்ணுறதுல இப்படி எல்லாம் கொண்டு வந்து நாங்கெல்லாம் அப்படி செய்யல.
ஒரு காலம் இல்லை எங்களை கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
வீட்டில் கேக்கை கூப்பிட்டு வெட்டி ஆ பார்த்தியா வெட்டுவோம் கேக் கட் பண்ணுவோம் பண்ணுவோம்.
ஓ உண்மை உண்மையிலே இப்படி செய்கிற வந்து உண்மையிலேண்ட ஒரு மகிழ்ச்சியான விஷயம், என்ன ஒரு சந்தோஷமான விஷயம்.
இப்படி இவ்வளோ தூரம் எல்லாம் கொண்டாந்து செய்ய மாட்டோம். நல்ல ஒரு நல்ல ஒரு பண்பு மனசுல இல்லை.
அது எப்படி சொல்கிறேன்னு தெரியல, அவ்வளோ ஒரு
நான் என்ன சொல்றேன்டா, மனசுல நல்ல அந்த குணங்கள் இருக்கிறாங்களோ இப்படி எல்லாம் தோணும். அதுக்கான எங்களுக்கு தோணான்னு இல்லை, நாங்கள் அப்படி அதான்
கட்டாயம் கட்டாயம் இப்படியெல்லாம் செய்வோம். நீங்கள் அந்த வீடியோ பாருங்க, எவ்வளோ இப்படியெல்லாம் கொளுத்தி
எதிர்பார்க்க
எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ இப்படியெல்லாம் செய்திருக்கிறான்னு உங்களை விடாங்க.
மனசுல அவ்வளவு பாசம் லவ் எல்லாமே.
உண்மையிலே அது ஒரு ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டின மாதிரி எங்களுக்கு இது பெரிய ஒரு விஷயம், உண்மையாக கட்டாயம் விஷயம். என்ன
அதான் அதான் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு யாராவது சர்ப்ரைஸ் பண்ணிருக்கீங்களா?
உங்களுக்கு இவ்வளோ காலம் இல்லை, நாங்கள் ஒரு அஞ்சூறு ரூபா கேட்க வட்டி போட்டு நாங்கள் கொண்டாடின காலங்கள் ஓகே.
தெரியா?
ஆனால் இப்போதைய சூழ்நிலைக்கு இப்படி ஒரு செய்த பெரிய ஒரு விஷயம்.
நானும் வந்தோடனே ஒடியெல்லாம் கொடுத்து பிரமிச்சு போயிட்டேன். அதுவும் என்னென்றால் அவ தங்காக்கு தெரியாது, என்ன
இந்த
ஓ அவக்கு தெரியாது இங்க கூட்டிட்டு வந்து இப்படி எல்லாம் சொல்றேன் கூட்டுறேன்.
அவக்கு தெரியாது. அவ என்ன வவுனியால சாப்பிடத்தான் கூப்பிடுறாங்கன்னு தான் கொண்டு வந்தது. ஆனால் கேக்கெல்லாம் கட் பண்ணி உண்மையாக நல்ல டெக்கரேஷன், நல்ல ஒரு அழகாக இதெல்லாம் இருந்தது. பார்க்கவும் உண்மையிலேயே நல்லா இருந்தது.
பெரிய ஒரு நல்ல
பெரிய ஒரு கொண்டாட்டத்தை கொண்டாடி முடிஞ்ச மாதிரி இருந்தது.
அவங்க கட்டாயம் ஒரு பெரிய ஒரு சிறப்பாக செய்திருக்கணும் உண்மையாக.
அடுத்த அடுத்த வந்து அடுத்த வருஷம் அன்னைக்கு செய்வார்
அடுத்து அவ வந்துட்டான் அவன்.
மறக்கல
அண்ணா.
அவன் வந்து என்ன நான் வேற இல்லைன்னு ஆள் வந்துட்டான்.
மற்ற வார்த்தை.
காணல பாத்தீங்களா? அவ்வளவு பாசத்துல வந்து ஆளை காணலன்னு அடுத்த வருஷம் அண்ணா பெருசா செய்வார் சர்ப்ரைஸ்.
பாத்தீங்களா? ஓ, டீயோட வந்துட்டார்.
சரி, ஓகே ஓகே, ரைட், வரைக்கும் விடுவோம்.
ஓகே பா.
ஓகே.
இந்தா.
ஓகே, உண்மையா தான் நவையர் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய சர்ப்ரைஸ். அதுவும் வந்து மல்லாவியெல்லாம் தாண்டி, மல்லாவிலையும் நிறைய ஹோட்டல் இருக்கு, அதெல்லாம் தாண்டி இங்க வந்து வவுனியால எப்படி, அதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா எல்லாரையும்
நாங்கள் எங்க ரெண்டு இருக்கோம் இங்க வா.
அது அவாண்டே கேட்டவா, இப்படி ஒரு ஹோட்டல் இருக்காம் தெரியுமா பிரசாந்த்?
போமான்.
இல்லை தெரியுமான்னு கேட்டது பார்த்தவா, ஃபோட்டோ பார்த்து தான் சொன்னவா.
ஆஹ் ஆஹ் அப்ப அவ அதை பார்த்ததை அவர் ஞாபகம் வச்சிருந்துட்டு பர்த்டேக்கு இப்படி செய்வோம்னு சொல்லி இங்க கொண்டு வந்து, அதுவும் பாத்தீங்கன்னா சொன்னா உள்ளுக்க பாத்தீங்கன்னா ஏதோ பர்த்டேக்கண்டே டெக்கரேஷன் பண்ண மாதிரியே எல்லாமே ஃபுல்லா பூ அது இது எல்லாமே சூப்பரா இருந்தது இந்த இடத்துல. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா பர்பிள், அஸ்மிக்கு பிடிச்ச பர்பிள் கலர்ல நல்லா சூப்பரா இருந்தது. மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா என்னன்னு சொல்றது, வளமையா இப்போ பர்த்டேன்னு சொன்னா அவங்களோட ஃபேமிலி மட்டும்தான் வந்து சாப்பிட்டு ஒரு இடத்துக்கு போய் சாப்பிட்டு வருவாங்க. ஆனா இந்த முறை எல்லாரையும் எங்கள் எல்லாருக்குமே மறக்க முடியாத பர்த்டே தான். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இப்படியே என்ன சொல்றது, இந்த பிறந்த நாள் மாதிரியே எல்லா பிறந்த நாளும் வந்து அவங்க சந்தோஷமா ஃபேமிலியா இப்படியே இருந்து வடிவா கொண்டாடணும். இவ இதே ஒரு அன்போட வந்து அவங்க கடைசி மட்டும் தொடரணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொண்டு ஓகே, இதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.